விழிப்புணர்வு வணக்கம். மனிதவள மேம்பாட்டு ஆராய்ச்சியாளர், இறைநிலை மருத்துவர் இமயவரம்பன். இன்றைக்கு ஒரு விழிப்புணர்வு தகவலாக ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது நறுமண சிகிச்சை, Aroma Therapy என்றால் என்ன என்பது தெரிந்தவர்கள் விட்டுவிடுங்கள், தெரியாதவர்களுக்கு இது பயன்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய நுட்பமாக அமையும். இது வட இந்தியாவில், இன்னும் பார்த்தீங்கன்னா யூரோப் கண்ட்ரீஸில், வளர்ந்த நாடுகள் அனைத்திலும் இது ஒரு மிகப்பெரிய அளவில் பயன்படுத்தக்கூடிய ஒரு நுட்பமாக இருக்கிறது. இதை நாங்களும் பல்வேறு விதமான கவுன்சிலிங்க்கு இந்த அரோமாவை பயன்படுத்துகிறோம் என்ற தகவலை பதிவிட்டு, இந்த அரோமா தெரப்பிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இப்போ நான் சொல்ல போகிற அரோமாங்கிறது நம்மள்ட்ட கிடைக்கக்கூடிய பொருள்களை பயன்படுத்தி எப்படி நாம் இந்த அரோமா தெரப்பியை பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது குறித்து தகவலை பதிவிட விரும்புகிறேன். வெளியில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான அரோமா ஆயில்கள், பல்வேறு விதமான வாசனை திரவியங்கள் கிடைக்கின்றது. ஆனால் இது கிராமப்புறத்தில் இருப்பவர்கள் கூட பயன்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு வெளியிடப்படுகிறது. இது பார்த்தீங்கன்னா ஒரு மிக மிக நுட்பமான ஒரு விஷயம். மனதிற்கான பிரச்சனைகளை மிக எளிய முறையில் தீர்க்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தலைவலி, இது மாதிரியான மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாக இந்த Aroma Therapy செயல்படுகிறது என்ற நுட்பத்தை பதிவிட்டு, முதல்ல பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை எப்படி பயன்படுத்தலாம்னா, அந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி இந்த ஆவி பிடித்தல் என்பது போன்று அந்த எலுமிச்சம்பழத்தை அந்த கொதி நீரில் போட்டு அந்த தண்ணீரை சுவாசிப்பதன் மூலமாக மன இறுக்கங்களிலிருந்து வெளியில் வரலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொதிக்கெல்லாம் வைக்க வேண்டியது கிடையாது. துளசி இலையை தண்ணியில், குளிக்கிற தண்ணியில் போட்டு அந்த தண்ணீரை நாம் நுகர்ந்து அதோட குளிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா மனதில் உள்ள இறுக்கங்கள், தெளிவான சிந்தனைகள் ஏற்படுவதை பார்ப்பீர்கள். இன்னும் துளசி தீர்த்தம் போன்றவற்றை நாமே உருவாக்கி அதை அந்த மனதை நுகர்ந்து அந்த தீர்த்தத்தை குடிக்க வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா மனதில் ஒரு தெளிவான சிந்தனைகள் வருவதற்கான ஒரு நுட்பமாக இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ஆரஞ்சு பழம் வாங்குறீங்க, நார்த்தம்பழம் வாங்குறீங்க, இன்னும் பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி வாங்குறீங்க, இது மாதிரி எதெல்லாம் தோல் கனமாக இந்த மனத்தோடு இருக்குதோ அந்த தோல்கள் அனைத்தையும் கொதிக்க வைத்து அந்த நீரை கலந்து குளித்து வருவதன் மூலமாக நம்முடைய மனதிற்குள் உள்ள இறுக்கங்களை நீங்குவதை பார்ப்பீர்கள் என்ற அரிய நுட்பத்தை பதிவிட விரும்புகிறேன். இன்னும் நம்முடைய முன்னோர்கள் இதை வழிபாட்டில் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் மிக மிக ஆச்சரியமான ஒரு விஷயம். சந்தன எண்ணெய், இந்த மாதிரியான விஷயங்கள் மனதிற்கு அமைதியை தரும். லாவெண்டர் அப்படின்னு ஒரு ஆயில் கிடைக்கும். இது இரவில் தூக்கம் வராதவர்கள் இதை வாங்கி பயன்படுத்திக்கிட்டு வந்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்ற தகவலை பதிவிட்டு, இன்னும் ஏராளமான விஷயங்கள் இந்த அரோமா அதில் இருக்குது. இதை தேவைப்படுபவர்கள் தேடி கண்டுபிடித்து பயன்படுத்துங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அளவில் Aroma Therapy உதவி செய்யும் மன ரீதியான பிரச்சனைகளுக்கு என்ற அற்புத தகவலை பதிவிட விரும்புகிறேன். ஏனென்றால் இது உலக நாடுகள் அனைத்திலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நுட்பம் என்ற தகவலை பதிவிட விரும்புகிறேன். என்னுடைய பர்சனல் சேனலை பார்க்க விரும்புபவர்கள் இமயவரம்பன்கிறத போய் பாருங்கள். என்னுடைய பயிற்சி வகுப்பு குறித்த விவரங்கள் தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் kingofgem.com என்ற பதிவில் பார்க்க கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.